வணக்கம் மக்களே, இன்றைக்கி நம்ம சேனலில் குழம்பு மிளகாய் தூள் எப்படி அரைப்பதுன்னு பார்க்கலாம். இந்த மிளகாய் தூள் வெஜ்ஜு நான்வெஜ்ஜு எல்லாத்துக்குமே யூஸ் பண்ணலாங்க. இதுக்கு தேவையான இன்க்ரீடியன்ட்ஸ் பார்க்கலாம். பாருங்கள், இது அரை கிலோ மிளகாய், நீட்டு மிளகாய் தான் எடுத்துக்கிட்டேன். இதை நல்லா சுத்தம் பண்ணிக்கலாம். ஏன்னா தூசிலாம் இருந்தால் எடுத்து நம்ம சுத்தம் பண்ணி வச்சுக்கலாம். அடுத்து மல்லி பார்க்கலாம். நான் ஒன்றரை கிலோ மல்லி எடுத்துக்கிட்டேன். இதை நல்லா சுத்தம் பண்ணிக்கலாம். துவரம் பருப்பு மிளகு வாங்கிக்கிட்டு வரும்போதே கலந்துடுச்சு. அதனால தான் மல்லி கூடவே மிளகு இருக்குது. நாங்கள் அரை கிலோ மிளகாய்க்கும் ஒன்றரை கிலோ மல்லி போடுவோம். அதுதான் நல்லா காரம் கரெக்டாக இருக்கும் எங்களுக்கு. குழம்பும் சூப்பராக இருக்கும். அடுத்து இது தாங்க முக்கியமான இன்க்ரீடியன்ட்ஸ். நூறு கிராம் ஜீரகம், நூறு கிராம் மிளகு, ஐம்பது கிராம் வெந்தயம், இருபத்தஞ்சி கிராம் சுக்கு, நூறு கிராம் சோம்பு, நூறு கிராம் கடலைப்பருப்பு, நூறு கிராம் துவரம்பருப்பு, ஐம்பது கிராம் மஞ்சள், ஐம்பது கிராம் கட்டி பெருங்காயம், அஞ்சு கொத்து கருவேப்பிலை. வாங்க இது எல்லாத்தையும் போயிட்டு மொட்டை மாடியில் காய வச்சுக்கலாம். இந்த மிளகாய் எப்படி காஞ்சிதுன்னு பார்த்தா ரெண்டாக உடச்சி பாருங்கள், அதுதான் சரியான கன்சிஸ்டன்சி. அடுத்து இந்த மசாலாவை வெளியில் காய வச்சு சரியாக காயலை, அதனால் கடாயில் வச்சு வறுத்துக்கலாம் மிதமான சூட்டில். லைட்டாக வாசம் வந்த உடனே எடுத்துக்கலாம். இது போதும், வாசம் வந்துடுச்சு, எடுத்துக்கலாம். அடுத்து மல்லியும் மிதமான சூட்டில் வறுத்து வாசம் வந்த உடனே எடுத்துக்கலாம். போதுங்க. இந்த மல்லி நல்லா வாசம் வந்துடுச்சு, எடுத்துக்கலாம். அடுத்து சுக்கு பெருங்காயம் இதையும் போட்டு நல்லா வறுத்துக்கலாம். இதை எல்லாத்தையும் ஒன்றா சேர்த்து ஒரு டப்பியில் போட்டு ரைஸ் மில்லுக்கு போயிட்டு அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். வாங்க, வந்தாச்சு ரைஸ் மில்லுக்கு. இங்கே பாருங்கள், அரைச்சாச்சு. இந்த மிளகாய் தூள் நல்லா ஆற வச்சு தாங்க எடுத்துக்கிட்டு வந்தேன் வீட்டுக்கு. வீட்டுக்கு வந்து ஆற வச்சு ஒரு கண்டெய்னரில் போட்டு நல்லா மூடி வச்சா ஒரு ஆறு மாதம் வரைக்கும் யூஸ் பண்ணிக்கலாங்க. இந்த மாதிரி செலவுகளை ஃப்ரெஷ்ஷாக வாங்கி நம்மளே அரைச்சி குழம்பு வச்சு சாப்பிட்டா ஹெல்த்தியாக இருக்கலாம். இந்த குழம்பு மிளகாய் தூளை சாம்பார், காரக்குழம்பு, கறி குழம்பு, மீன் குழம்பு, கருவாட்டு குழம்பு, பொரியல், வறுவல் இது எல்லாத்துக்குமே யூஸ் பண்ணலாங்க. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.